அதாவது எல்லாருக்கும் உண்டான உரிமைய இந்துக்களுக்கும் குடுக்கணும். இது எப்படி போகுது பார்த்தீங்கன்னா, இந்துக்கள வந்து ஓட்டு வங்கிக்கோசரம் மட்டும் வைக்கிற மாரி தான் தோணுது. அவ்வளோதான்.
ம்.
இது இப்போ இவரு சு. வெங்கடேசன் பேசியிருக்காரு. அதாவது இது கார்த்திகை தீபமா, கலவர தீபமான்ட்டு.
ம்.
அந்த அளவுக்கு வந்து அவங்க மனசுல எவ்வளோ வன்மம் இருக்குன்னு தெரியுது.
dheehadharshan channel நேயர்களுக்கு வணக்கம். மூன்று முறை நீதிமன்றம் உத்தரவிட்டும் திருப்பரங்குன்றத்தில் மலையில் கார்த்திகை அன்று தீபம் ஏற்ற அரசு தடை விதித்திருக்கும் நிகழ்வானது நாடு முழுவதும் இந்துக்கள் மத்தியில் ஒரு பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த நிலையில இது குறித்து நாம இப்ப பேச போறோம். நம்முடைய அரங்கத்தில் சமூக ஆர்வலர் திருமதி ஹேமலதா அவர்கள் இணைந்துள்ளார். அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
அறுபடை வீடுகளில் ஒன்றான திருப்பரங்குன்றம் கோவில்ல வந்து நடக்கிற பிரச்சனைகள் வந்து இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில, அதுவும் இந்து உணர்வாளர்கள் மத்தியில ஒரு பெரிய கொந்தளிப்பை, ஒரு பெரிய விரக்தியை, ஒரு ஏமாற்றத்தை, ஒரு அது என்ன சொல்றது, அவங்களுக்கு வெளியில சொல்ல முடியாத ஒரு உணர்வை வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தி இருக்குது. மூணு வாட்டி கோர்ட் வந்து இவங்களுக்கு வந்து உத்தரவிட்டிருக்காங்க. அதாவது நூறு ஆண்டுகளுக்கு முன்பே கடைபிடிக்கப்பட்ட ஒரு மரபு. இப்போ எந்த ஒரு கோவிலை பார்த்தோம்னாலும் அந்த கோவில் முன்னாடி விளக்கு தூண் இருக்கும். அந்த விளக்கு தூண்ல ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதத்துல வந்து கார்த்திகை தீபம் ஏற்றுவது எல்லா கோவிலையும் மரபு. அந்த மரபு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வரை அந்த கோயில இருந்தது. நடுவுல சில காரணங்களால் அது தடைப்பட்டது. அது வந்து இப்போ கோர்ட்ல வந்து அணுகி அவங்க வந்து உத்தரவு பெற்றிருக்காங்க. ஆனா அதை வந்து நீங்க ஏற்றக்கூடாது, இதுல வந்து சில பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி காரணம் காட்டி இப்பொழுது ஆளுகின்ற திமுக அரசு வந்து அதை வந்து மறுத்திருக்கு, தடை செஞ்சிருக்கு. இந்த நிகழ்வை, இது மாதிரிப்பட்ட இந்த தடையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அ முதலில் வந்து ஒரு நீதிபதி வந்து ஒரு தீர்ப்பு கூறுறாருன்னா, கண்டிப்பா அந்த government வந்து அத வந்து ஏத்துக்கிட்டு நடைமுறைப்படுத்தணும். அதுதான் அ வழக்கம். ஆனா, இந்த திராவிட மாடல் அரசு என்ன பண்ணுதுன்னா, கோர்ட் நீதிபதியுடைய தீர்ப்பையே விமர்சிக்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. இத முதல்ல நான் வன்மையா கண்டிக்கிறேன். அதாவது ஒரு சாராருக்கு தீர்ப்பு வந்து சாதகமா வந்துச்சுன்னா, அத வந்து ஏத்துக்கிறதும், இன்னொருத்தருக்கு எதிரா வந்தா அத வந்து ஏற்க மறுக்கிறது வந்து மக்களிடையே தான் இருக்கும். ஆனா government அப்படி பண்ணக்கூடாது. நீதிபதி ஒரு தீர்ப்ப கூறுனார்னா, கண்டிப்பா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இதுதான் சட்டம். இத மீறி இவங்க பண்றத வந்து வன்மையா கண்டிக்கிறேன். அதுவும் மூணு முறை ஆர்டர் போடுறாரு ஒரு நீதி நீதியரசர் வந்து மூணு முறை. என்ன நீதிபதி இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? இவங்களுடைய கழக மாவட்ட செயலாளர் நினைச்சிட்டு இருக்காங்களா? கேட்கிறேன். இஷ்டத்துக்கு இப்ப இது பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வேற சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் போனா மட்டும் என்ன உங்களுக்கு உடனே குடுத்துருக்காங்களா உங்களுக்கு? சுப்ரீம் கோர்ட் வந்து உடனே அர்ஜென்ட்டா எடுத்து இந்த வழக்க வந்து விசாரிக்க சொல்லியிருக்காங்க. திமுக அரசாங்கம். இங்க இருக்கிற திமுக அரசாங்கம். சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, இது அவசர மனுவா தமிழ்நாடு அரசு எடுத்துக்க சொல்லுது. முடியாது, இதை வந்து திங்கள்ல செவ்வாயில தான் நாங்க விசாரிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ அ திமுக அரசை பொறுத்தவரையில தனக்கு ஏதாவது வேணும்னா அவங்க வந்து கோர்ட்டை நாடுறாங்க. இப்போ கவர்னர் ரவி அவர்களுக்கு எதிராக அ சட்டமன்றத்துல தீர்மானம் போட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. நம்முடைய ஜனாதிபதி அவர்களுக்கு எதிராக அ கோர்ட்டுக்கு போறாங்க. நீட் தேர்வுக்கு எதிராக கோர்ட்டுக்கு போறாங்க. ஏதாவது அ இவங்க மினிஸ்டர்ஸ் மேல இடி ஏதாவது கம்ப்ளைண்ட் போட்டா அதுக்கு அகேன்ஸ்டா போறாங்க. டாஸ்மாக் மேல ஒரு உத்தரவு வந்தா அதற்கு அகேன்ஸ்டா போறாங்க. அ அது மாதிரி உதயநிதி அவர்கள் வந்து சனாதனம் பற்றி பேசுனதுக்கு வந்து கோர்ட் வந்து சில இத பண்ணா அதுக்கும் அவங்க கோர்ட் போறாங்க. தன்னோட தேவைகளுக்காகனா இவங்க கோர்ட் போவாங்க. கோர்ட் சொல்றத மத்தவங்க கேட்கணும், மத்த அரசியல் கட்சிகள் கேட்கணும் அப்படிங்கிறது இவங்க சொல்றாங்க. ஆனா, தனக்கு ஒரு விஷயம் வந்து கோர்ட் வந்து சொல்றாங்க அப்படிங்கிறபோது, இவங்க நடைமுறைப்படுத்தல அப்படிங்கிறபோது, இந்த விஷயத்துல இதுக்கு உள்ளுக்குள்ள ஒரு சில விஷயங்கள நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. அதாவது இவங்க வந்து அ ஒரு சாராருக்கு ஆதரவாக, ஒரு சாரார் ஓட்டுகளை பெற வேண்டி, பெரும்பான்மையாக இருக்கின்ற மக்களுக்கு எதிராக, ஹிந்துக்களின் கோவில்லேயே ஹிந்துக்களினுடைய அறநிலைத்துறை என்ற பெயரை வைத்துக்கொண்டு, ஹிந்துக்கள் கொடுக்கின்ற வருமானத்தை வைத்து அவர்களுக்கு எதிராகவே நீங்க வந்து கேஸ் போடுறது, சுப்ரீம் கோர்ட் போறது, இது மாரி அவர்களுக்கு எதிரான ஒரு விஷயத்த வந்து இவங்க செய்யறாங்க. இது வந்து ஹிந்துக்களை வஞ்சிக்கின்ற, அவர்களுக்கு துரோகம் செய்கின்ற ஒரு அ நிலையா நம்ம பார்க்கலாம் இல்லையா?
கண்டிப்பா இதுல மாற்று கருத்து இல்ல. ஒரு சாராருக்கோசரம் தான் இந்த government இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத தொடங்கி வச்சதே ஒரு முஸ்லீம் நன் ஒரு சகோதரர் தான்.
ம்.
முதல் முதல்ல ஆட தூக்கிட்டு போய் நான் வெட்டுறேன்.
நவாஸ்கனி அவர்கள்.
இல்ல, ஆட வெட்டுறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சாமானிய ஒருத்தர் தான் போறாரு.
ம்.
அவர் போனது எதிர்ப்பு ஒருவன் நவாஸ்கனி போறாரு பிரியாணி சாப்பிட.
ம். ம்.
இந்த இஷ்யூ வந்ததுக்கு காரணமே இவங்க தான்.
ம். ம்.
நவாஸ்கனி எம்பி தான். ஒரு எம்பியா இருந்துட்டு ஒரு சத்தியப்பிரமாணம் எடுத்த ஒரு எம்பி இப்படி பண்ணலாமா?
ம். ம். ம்.
பிரியாணி போய் சாப்பிட்டுட்டு பிரச்சனை வந்து இங்க தான் ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
அது வரைக்கும் பிரச்சனை இல்ல. அப்புறம் ரெண்டாவது திமுக அரசாங்கம் கண்டிப்பா நீங்க சொல்ற மாரி அந்த ஓட்டு வங்கிக்கு தான் இந்த மாரி பண்ணுது.
ம்.
நம்ம இந்துக்கள் எப்படி இருந்தாலும் ஓட்டு போட்டுருவாங்க. இந்த பொங்கலுக்கு பாருங்க, போன பொங்கலுக்கெல்லாம் காசு குடுக்கல.
ம். ம்.
இந்த பொங்கல் கண்டிப்பா ஒரு அஞ்சாயிரம் குடுப்பாங்க. உடனே நம்ம ம- மக்கள் என்ன நினைப்பாங்க?
ம். ம்.
ஓஹோ! நம்மளுக்கு குடுக்குறாரு.
ம்.
இப்ப வேற விடுபட்ட மகளிருக்கெல்லாம் உரிமை தொகை குடுக்குறாரு உதயநிதி.
ம்.
இந்த மாசத்துல இருந்து குடுக்குறாங்கன்றாங்க.
ம்.
அதே மாதிரி இந்த லேப்டாப் குடுக்குறது இதெல்லாம் எலெக்ஷனுக்கு மனசுல வச்சுதான்.
ம்.
அப்ப இவங்களுக்கு வந்து சிறுபான்மையோட ஓட்டு கண்டிப்பா நமக்கு கிடைக்கும்.
ம்.
அதுக்கோசரம் தான் க- இத பண்றாங்க. வேற ஒண்ணுமே இல்ல.
ம்.
இல்லன்னா ஒரு ஒரு நீதியரசர் குடுத்த ஒரு உத்தரவ இப்படி மீறுவாங்களா?
ம். ம்.
இவங்களுக்கு சாதகமா இது வேற திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
ம்.
டிஸ்மிஸ் பண்ணணுமா நீதிபதிய.
ம்.
இவர் ஒரு சத்தியப்பிரமாணம் எடுத்த ஒரு எம்பி தானே.
ம்.
நான் கேட்கிற திருமாவளவன் கிட்ட, நீங்க மக்கள் பிரச்சனைக்கு பேச மாட்டேன்றீங்க.
ம்.
ஆனா மத ரீதியிலான பிரச்சனை வரும்போது நீங்க பேசுறீங்க.
ம்.
வேங்கை வயல்ல எவ்வளவு பெரிய இஷ்யூ நடந்தது.
ம்.
ஏதாவது மலம் கலந்த தண்ணி எவ்வளவு ஜனங்க குடிச்சா அவங்க நினைச்சு பாக்குங்க.
ம்.
நம்ம ஒரு சாக்கடை தண்ணி குழாயில வருது. அதை தெரியாம மெட்ரோ வாட்டர்ல குடிக்கும் போதே நமக்கு எப்படி இருக்கும்? அந்த தண்ணி அவங்க குடிச்சாங்கன்னும் போது அவங்களுடைய மன உளைச்சல் எப்படி இருந்திருக்கும் அந்த சாமானிய மக்களுக்கு. அதுக்கு பேசல அவரு.
ம்.
ஆனா இவர் பாத்தீங்கன்னா எம் இந்த மதம் சம்பந்தமான பிரச்சனைக்கு உடனே வந்துர்றாரு. இப்ப நீங்க கூட பார்த்திருப்பீங்க. கூம்பு வடிவிலனா அது மசூதி, ஆர்ச் மாரி இருந்தா சர்ச்சு, அசிங்கமான சிலைகள் இருந்தா அது கோயில்ன்றீங்க.
கோயில்.
அப்ப இவர் மனசுல எவ்வளோ வன்மம் இருக்கு. இந்த மாரி ஆட்கள் தானே திமுக கூட்டணியில இருக்கிறாங்க.
ம்.
பின்ன எப்படி இந்த திமுக திராவிட மாடல் அரசு வந்து இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்கவங்களுக்கு சாதகமா பேசுவாங்க? கண்டிப்பா நீங்க சொன்ன மாரி அது ஓட்டுக்கோசரம் தான் இதெல்லாம் பண்றதே அவங்க.
இப்போ இதுல வந்து இவங்க குறிப்பா சொன்ன விஷயம் என்னன்னா, நூறு ஆண்டுகளாக கடைபிடித்து வருகின்ற ஒரு மரபு. நூறு வருஷமா வந்து அந்த அ தீபத்தோடுல வந்து விளக்கு ஏத்தல. இப்போ வந்து புதுசா இவங்க இது மாரி பண்றாங்க. அதாவது மதுரையோட எம்பி அ கம்யூனிஸ்ட் கட்சியோட வெங்கடேசன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவங்க வந்து கலவரத்த தூண்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பூச்சாண்டி காட்டுறாரு.
வெங்கடேஷ்.
இப்ப ஹிந்துக்கள் என்னைக்கு அங்க கலவரம் செஞ்சிருக்காங்க? இப்ப எதுக்காக இந்த நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு எதுக்காக போட்டாங்க? ஹிந்துக்கள் என்ன தீவிரவாதிகளா? அவங்க எதுக்காவது கலவரம் பண்ணியிருக்காங்களா? எப்பவுமே அவங்க வந்து ஜனநாயக முறைப்படியும் அரசின் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு தான் எல்லாமே பண்ணுவாங்க. இப்ப கூட அ கோர்ட் இட்ட உத்தரவை அ இது ஏ- ஏற்றுதான் அவங்க வந்து கோர்ட் உத்தரவு கூட சொல்லியிருக்கு. மத்திய காவல் படையோட உதவியோட போய் விளக்கு ஏத்தணும்னு சொல்லிட்டு. ஆனா இதுக்கெல்லாம் இவங்க ரொம்ப தரக்குறைவான விமர்சனம், ரொம்ப கிண்டல் பண்றது, மக்களை வந்து ஒரு மாதிரி குழப்பி விட்டு ஒரு மாதிரியான மனநிலை கொண்டு வந்து வச்சு இவ்வளவு ஒரு பிரச்சனையை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. திருப்பரங்குன்றத்திலே கூட பாத்தீங்கன்னா அங்க உள்ள மக்களுக்கே வெளியில போக முடியாது. ஒரு தெருவுல இன்னொரு தெருவுல ஃபுல்லா பேரிகார்டை போட்டு ஃபுல்லா தடுத்து வச்சு அந்த மக்களும் வெளியில போக முடியாது. அந்த மக்களுக்கு ஒரு பெரிய கொந்தளிப்பு. இப்போ இந்த திருப்பரங்குன்றம் மலையில இருக்கிற அந்த கோவிலை பத்தி நம்ம அதோட வரலாறு எல்லாம் பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அங்க வந்து இஸ்லாமிய அ, ஒரு தர்கா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அ, பதிமூன்று பதினாலாம் நூற்றாண்டு வரையில பாத்தீங்கன்னா அங்க வந்து இஸ்லாமியர்கள் யாருமே கிடையாது மதுரையில. பதினேழாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் இந்த மாலிகாபூர் அவ அவரெல்லாம் இந்த அவருடைய படையெடுப்புக்கு பின்னர் அந்த துக்ளக் அவரோட ஆட்சி காலத்துல கடைசி அவரோட ஆட்சி காலத்துல வந்து நாற்பது வருஷம் நம்முடைய இந்துக்கள் கோவில் எல்லாம் அழிச்சு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டு போனாரு. அந்த டைம்ல தான் இந்த சிக்கந்தரை வந்து அஹ், கடைசி அஹ், அந்த மன்னரா இருந்தவர் தான் சிக்கந்தர். அவர் வந்து கொலை செஞ்சுறாங்க. ஆனா கொலை செஞ்சது அந்த மலையில. ஆனா இந்த இவரோட உடலை எங்க புதைச்சாங்க, என்ன பண்ணாங்க அப்படிங்கிற விவரம் அப்ப யாருக்குமே தெரியல. அப்பவும் அஹ், இஸ்லாமிய மக்கள் ரொம்ப சிறுபான்மையா அங்க இருந்தனால அதை பத்தி அவங்களும் பெருசா இது பண்ணல. ஆனா அவங்களுக்கு இவர் எங்க அவரை வந்து புதைச்சாங்க, என்ன பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு தேடல் இருந்துட்டே இருந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிரிட்டிஷார் ஆட்சி காலத்துல இது பெருசா இது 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 பண்ணல. அப்பப்போ இவங்க வந்து அது எங்களோட மலை அப்படின்னு சொல்ல ஒரு உரிமை கொண்டாடின மாதிரி இருந்தது. அதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா அந்த தர்கா வந்திருக்கு. இந்த தர்காவை பாத்தீங்கன்னா அது ஃபுல்லா கற்களும் ஆஹ் மணலும் கொண்டு கட்டப்பட்டது. எந்த தர்காவுமே இந்த கல்லால கட்டப்பட்டதே கிடையாது. நம்முடைய கோவில்களை தான் இந்த கல்லால வந்து கட்டியிருப்பாங்க. ஆனா இது ஃபுல்லா கல்லும் மணலுமால கட்டப்பட்டது. அது எப்படி தர்காவா மாறுச்சு அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். ஆனா இந்த சிக்கந்தரோட உடல் எங்க புதைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேடல் இருந்துட்டு அந்த காலகட்டத்துலதான் அதுக்கப்புறம் அந்த ஆங்கிலேயர்கள் ஆட்சியில இந்துக்களுக்கு இவங்களுக்கு சின்ன பிரச்சனைகள் வரும்போது இவங்க பெருசா இதை இது பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க தட்டி வச்சிருந்தாங்க. ஒரு அந்த இது முதலாம் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஆ எந்த கோயில்லயுமே அந்த உயரத்துல இருக்கிற அந்த கோபுரத்துல எல்லாம் விளக்கு ஏற்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டம் இருந்தது நம்ம நாட்டுல. ஏன்னா, அந்த உயரமான இருக்கிற தூண்ல, இல்ல உயரமாக அந்த குன்றின் மேல் இருக்கின்ற அ கோவில்கள் எல்லாம் வந்து அந்த தூண்ல வந்து விளக்கு எரிஞ்சுது அப்படின்னா, அந்த விளக்க பார்த்து யாராவது குண்டு போட்டுருவாங்க. அந்த ஒரு பயம் இருந்தனால விளக்கு ஏற்றக்கூடாதுன்னு ஒரு ரெண்டு, ரெண்டரை வருஷம் அந்த சட்டம் இருந்தது. அ சென்னையிலயும் அது இருந்தது. ஆம் அதுல முக்கியமான உதாரணமா நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அ தாஜ்மஹால். அ தாஜ்மஹால் கூட ஒரு பெரிய கருப்பு துணி போட்டு மூடி வச்சிருந்தாங்க. சோ அது வந்து அ அது அந்த காலத்துக்கட்டத்துல அப்படி இருந்தது. அதுக்கப்புறம் அதெல்லாம் மாறிடுச்சு. அ அந்த த்ரெட் போனதுக்கப்புறம். அப்புறம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுக்கு பிறகு நம்ம பார்த்தோம்னா, இந்த திராவிடர்கள் வராங்க. இந்த திராவிடர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான், இந்த அவங்க வந்து அ ஹிந்துக்களுக்கு எதிராக நெறைய விஷயங்கள் பண்ணதும், அவங்களுடைய அவங்களுக்கு ரொம்ப அ சிறுபான்மையின மக்களுக்கு ரொம்ப ஆதரவு குடுத்ததும், ஓட்டுக்காக நெறைய விஷயங்கள பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப எல்லாம் நான் ஒரு ஹிந்து அப்படின்னு சொன்னாலே, இவன் இந்து தீவிரவாதி, மதவெறியன், அ பார்ப்பனன் அப்படியெல்லாம் சொல்லி ரொம்ப வந்து அந்த மக்கள வந்து ஹிந்து மக்களையே வந்து இழிவுபடுத்திட்டு நெறைய விஷயங்கள் எல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. பார்ப்பனர்களை எல்லாம் கூப்பிட்டு அவங்களுடைய அ பிராமின் மக்களை எல்லாம் கூப்பிட்டு அவங்களுடைய இது பூணூலா அறுக்கிறது, முடிய வெட்டுறது, இந்த மாரி விஷயங்கள் எல்லாம் நெறைய செஞ்சுட்டு இருந்தாங்க.
குடிமை.
இதுல பார்த்தீங்கன்னா, அந்த மாலிக் கபூர் மன்னன் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அ ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஹிந்து மக்களை கொன்னு நம்ம நாட்டுல வந்து ஒரு நாற்பது ஆண்டுகளாக அவ்ளோ அட்டூழியம், அராஜகம்லாம் பண்ணியிருக்கு. அவ்ளோ கோயில்கள் எல்லாம் அழிச்சிருக்காரு. இப்ப இந்த திராவிடர் ஆட்சி காலத்துல தான் இந்த இவங்க வந்து அவங்களுடைய வாய்ஸ் வந்து ரொம்பவே எழும்ப ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் அந்த கோ இடத்துல வந்து விளக்கு ஏற்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு நடைமுறை வந்தது. ஆனா வந்து ஹிந்துக்கள் வந்து எந்த பிரச்சனையும் பண்ணல. ஆனா வந்து இது ஏதாவது இதுக்கு ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு அவங்ககிட்ட இருந்ததே இருந்தது. அந்த காலகட்டத்துல தான் இந்த மண்டைக்காட்டுல வந்து கலவரம் நடக்குது. மண்டைக்காட்டுல கலவரம் நடக்கும்போது தான் ஹிந்து முன்னணி அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு அப்படிங்கிறதே மக்களுக்கு வந்து தெரிய வருது. அந்த மண்டைக்காடு கலவரம் அதுல என்னென்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் மக்களுக்கு எல்லாருமே தெரியும். அதுக்கப்புறம் நாகர்கோவில்ல கிருஷ்ணன் கோயில் அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய அளவுல இருந்து ஆயிரத்துக்கு மேற்பட்ட ஹிந்துக்கள் வந்து மதம் மாற்றப்பட்டார்கள் இஸ்லாமியர்களாக. அப்பதான் இது வாஜ்பாய் அவர்கள், அ காஞ்சி மடாதிபதியாக இருந்த ஜெயேந்திரர் அவர்கள், அ இப்படி நெறைய பேர் வந்து வந்து நீங்க வந்து இது மாரி மரம் மதம் மாறக்கூடாது. அ ஒற்றுமையா இருக்கணும் அப்படிலாம் அவங்களுக்கு வந்து சொல்லி, அவங்கள வந்து அத வந்து அது இது அந்த அந்த கொந்தளிப்ப வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்துனாங்க. இந்த காலகட்டத்தில தான் என்ன நடக்குதுன்னா, ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தில வந்து குண்டு வெடிக்குது. மொத மொதல்ல இவங்க பண்ண தீவிரவாதம் வந்து இந்த மக்கள் அந்த பண்ண தீவிரவாதம் இந்த ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தில குண்டு வெடிக்குது. அதுக்கப்புறம் கோவையில குண்டு வெடிக்குது. மணிரத்னம் அவர்கள் பாம்பேன்னு ஒரு படம் எடுத்தாங்க. அந்த படத்த எடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அவரோட வீட்ல கூட குண்டு போட்டாங்க. சோ இது மாரி விஷயங்கள வந்து அவங்க பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் ஹிந்து முன்னணி ஆர்எஸ்எஸ்ல பார்த்தீங்கன்னா, ராஜகோபாலன் அவர வெட்டி கொலை பண்றாங்க. அதுக்கப்புறம் ஆடிட்டர் சுரேஷு, தென்காசி, ஈரோடு இப்படி நெறைய இடத்துல வந்து நம்முடைய ஹிந்து உணர்வாளர்கள்லாம் நெறைய கொலை செய்யப்படுறாங்க. இப்படியே அது போயிட்டு இருக்குது. இதுல வந்து திராவிட ஆட்சியாளர்கள் வந்து இதுக்கு வந்து பெரிய ஒரு அ ஒரு முன்னெடுப்பு எடுத்து அந்த கோயில வந்து இவங்க கிட்ட குடுக்க அப்படிங்கிறது எதுவுமே இது பண்ணல. அந்த சிக்கந்தர் வந்து அவர் வந்து அந்த மலையில வந்து இறந்தாரு. அங்க வந்து அடக்கம் பண்ணப்பட்டாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அது வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க.
ஆனா அது உண்மையிலேயே சிக்கந்தர் மலை இல்ல அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். இவங்க வந்து அத ஆக்கிரமிப்பு பண்ணி, அ இப்போ ஒரு இருநூறு ஆண்டுகளாக அவங்க வந்து அத பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. சோ இந்த மாரியான காலகட்டத்துல இவங்க இப்படி பண்ற விஷயங்கள் வந்து, அ இப்போ அ ராம ரவிக்குமார் அவர்கள் வந்து போராடி அ சென்னை ஹைகோர்ட்ல வந்து உத்தரவு வாங்குறாங்க. அது வந்து தமிழக அரசு போய் திருப்பி நம்முடைய உயர் நீதிமன்றத்தில் தடை வாங்குது. திரும்பவும் நம்முடைய சென்னை உயர் நீதிமன்றத்துல இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு வந்து அ அவங்களுக்கு வந்து தீபம் ஏற்றலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்து, மத்திய காவல் படையோட உதவியோட நீங்க ஏற்றலாம்னு சொல்லிட்டு அனுமதி குடுக்குறாங்க. சோ இவ்ளோ விஷயத்த பார்க்கும் பொழுது, அ நமக்கான ஒரு உரிமை, நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயத்த வந்து ரொம்ப போராடி நம்ம வந்து பெற வேண்டிய ஒரு காலகட்டத்துல இன்னைக்கு இருந்துட்டு இருக்கிறோம். ஆனா, அ நம்ம மக்களுக்கு எல்லாருக்குமே எழுகிற ஒரு கேள்வி எப்படின்னா, இப்ப வந்து நீங்க சொன்னபடியே அங்க வந்து முதல்ல வந்து ஆடை எடுத்துட்டு போனாங்க. அப்புறம் நவாஸ்கனி அவர் வந்து பிரியாணி சாப்பிட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுல என்ன சொல்றாங்க? அ இஸ்லாமிய மக்கள் வந்து தீபம் ஏற்ற வேணாம் அப்படின்னு அவங்க சொல்லவே இல்லையே. அதற்கு எதிரா அவங்க எதுவுமே சொல்லலையே. அவங்க அமைதியா தானே இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ இத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அதாவது எல்லாருக்கும் உண்டான உரிமைய இந்துக்களுக்கும் குடுக்கணும். இது எப்படி போகுது பார்த்தீங்கன்னா, இந்துக்கள வந்து ஓட்டு வங்கிக்கோசரம் மட்டும் வைக்கிற மாரி தான் தோணுது. அவ்வளோதான்.
ம்.
இது இப்போ இவரு சு. வெங்கடேசன் பேசியிருக்காரு. அதாவது இது கார்த்திகை தீபமா, கலவர தீபமான்ட்டு.
ம்.
அந்த அளவுக்கு வந்து அவங்க மனசுல எவ்வளோ வன்மம் இருக்குன்னு தெரியுது.
ம்.
புரியுதுங்களா? இது ஒண்ணுமே இல்ல. ராம ரவிக்குமார் வந்து என்னுடைய நல்ல நண்பர் தான். அவரும் எனக்கு தெரியும்.
ம்.
ஒரு பத்து பேரோட போயி, ஒரு தீபத்தூள் என்ன ஒரு அரை லிட்டர் எண்ணெய் இருக்குமா?
ம்.
ஒரு திரி. அத வச்சுட்டு விளக்கேத்திட்டு வரப்போறாங்க.
ம்.
இது இவ்வளோ பெரிய விஷயமாவே ஆக்காம, திமுக அதாவது திரா இந்த திராவிட மாடல் அரசே இதற்கு வந்து உதவி இருந்தாங்கன்னா, இவ்ளோ பெரிய விஷயம் வந்து ஆயிருக்க வாய்ப்பே இல்ல.
ம். ம். கண்டிப்- ம்.
கோர்ட் என்ன பத்து பேரோட தான் போ சொல்லிச்சு. உங்களுக்கு வந்து ஆயிரம் பேரோட போ சொல்லல.
ம். ம்.
உ- க- அதாவது அந்த வழக்கு வழக்கை போட்டவரும், அதாவது வழக்கை போராடி பெற்ற ராம ரவிக்குமாரும் அவர் கூட பத்து பேர தான் போ சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து அவர அனுமதிக்காதனால தான் அ சிஆர்பி போலீஸ் எல்லாம் போ வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்கு.
<chuckles>
இன்னைக்கு வந்து பெருமையான பெரும்பான்மையான இருக்க இந்து மக்களுக்கு வந்து நியாயமான எந்த தீர்ப்பும் கிடைக்க மாட்டேன்னு தான் என்னுடைய வாதம்.
ஆமா. இந்த பத்து பேரோட விளக்கேத்த போயிருந்தா, அப்பவே அந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும். இவ்வளவு பெரிய இஷ்யூ வந்து வந்திருக்கவே வாய்ப்பில்ல அப்படின்னு நீங்க சொன்னபடியே, அ நெறைய அரசியல் கட்சிகளை சேர்ந்தவங்க கூட சொல்லிட்டு தான் இருக்காங்க. இது வந்து காலம் காலமாக தொன்று தொட்டு கடைபிடிக்கப்படுகின்ற ஒரு மரபு, ஒருத்தருடைய நம்பிக்கை, ஒருத்தருடைய கலாச்சாரம், ஒ- ஒருத்தருடைய பழக்கம். இத வந்து நீ உன்னுடைய அரசியல் காரணக்காகத்துக்காக மாற்ற வந்து நீ முற்படுகிற. ஆனா இப்ப வந்து நீங்க வந்து சொன்னீங்க, இப்போ திராவிட அரசு தான் அதுக்கெல்லாம் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப என்னோட மனசுல ஒரு கேள்வி எழுது அப்படின்னா, அ இதுல வந்து இஸ்லாமியர்கள் யாருமே வந்து இதுக்கு எதிரா இல்ல. அவங்க தீபம் ஏற்ற வேணாம்னு சொல்லலயே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதுல முத முதல்ல பிரச்சனை பண்ணது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து ஆட்ட கொண்டு போனாங்க. அப்புறம் பிரியாணி சாப்பிட்டாரு நவாஸ்கனி. சரி அப்ப இப்போ இவங்க வந்து இவ்வளோ பேசுறாங்க இல்லையா? அப்போ வந்து இந்த இஸ்லாமிய ப- மக்கள் அந்த நவாஸ்கனி ஆகட்டும், ஆஹ் இல்லைன்னா இவரு நாசர், அமைச்சர் நாசர் ஆகட்டும், ஆஹ் ஆளூர் ஷானவாஸ் ஆகட்டும், இவங்களோட முஸ்லிம் லீக் கட்சியோட அப்துல் லத் அப்துல் லத்தீப் இவர் ஆகட்டும், அவங்க கட்சியிலேயே அவங்களுடைய நிறைய தலைவர்கள் இருக்காங்க இல்லையா? இவங்க யாராவது ஒருத்தர் இல்ல அவங்க ஏத்திக்கட்டும், எங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தை இவங்க சொல்றாங்களா? அப்ப நீங்க அமைதியா இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து இந்த கட்சியை வந்து தூண்டி விட்டு இதெல்லாம் வேடிக்கை பாக்குறீங்க அப்படின்னு தானே அர்த்தம். சோ இவங்க வந்து அமைதியா இருக்கணும், இவங்க வந்து கண்டிப்பா இந்த திராவிட அரசு வந்து நமக்காக இதெல்லாம் வாங்கி தந்துருவாங்க அப்படின்னு நம்ம தானே நம்ம எடுத்துக்க முடியும். சோ இவங்க எப்படி அமைதியாக இருக்கிற அந்த போக்கை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
இது வந்து நிறைய நானும் பார்த்துட்டேன். இஸ்லாமியர் யாரும் எதிர்ப்பு சொல்லல அப்படின்னு தான் பேசிக்கிறாங்களே தவிர, கண்டிப்பா எல்லாரும் நீங்க சொன்ன இந்த இந்த ஆட்கள் எல்லாமே கண்டிப்பா அதுக்கு எதிர்த்து ஒரு குரல் கொடுக்கலாம்.
ம்.
ஏங்க ஒரு பத்து பேரோட போய் விளக்கேத்திட்டு வரட்டும்னு.
ம்.
கண்டிப்பா இவங்க வந்து போகாதனால, இந்த மாதிரி அறிக்கை கொடுக்காதனால, இது உங்க வாதத்து மாதிரியே வாதத்துக்கே நான் உள்ள வந்துடுறேன்.
ம். ம்.
வன்மையா வந்து கண்டிச்சிருக்கணும். இவங்களும் இதை வந்து ஆதரிக்கிற மாதிரி தான் இந்த போக்கு காட்டுது.
ம், ம்.
இப்போ சத்யராஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய குரல் கொடுப்பாரு. ஏதாவது ஒண்ணு பேசுறாரு பாருங்க.
ம்.
சினிமா துறையே இவங்க ஏதாவது திமுக அரசாங்கம் ஏதாவது பண்ணா அதுக்கு ஆதரவா குரல் கொடுப்பாங்க. இந்த மாதிரி இந்துக்களுக்கு எதிரா இப்ப வேங்க வயல் ஆகட்டும், எல்லாம் நிறைய விஷயங்கள் இப்படி அடிக்கிட்டே போலாம்.
ம்.
எந்த ஒரு இந்த சத்யராஜா இருக்கட்டும், சூர்யாவா இருக்கட்டும், ஒருத்தர் கூட குரல் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
இதுதான் நிதர்சனமான உண்மை. அதாவது இஸ்லாமியர்கள் குரல் கொடுக்கணும், நாங்க வந்து ஆதரவு தர்றோம்ட்டு.
ம்.
ஏங்க ஒரு பத்து பேரோட போய் விளக்கு ஏத்துனா என்ன?
ம்.
என்ன உங்களுக்கு ஆயிரக்கணக்கில் ஜனங்க ஊர்வலமா போறாங்க இல்லையே, ஒரு பத்து பேரோட போறாங்க, விளக்கு ஏத்திட்டு அவங்களுடைய வந்துட போறாங்க.
ம். ம்.
இதுல என்ன பெரிய கலவரம் நடக்க போகுது?
ம்.
கலவரம் நடக்கிற மாதிரி பண்றதே இந்த திமுக அரசாங்கம் தான்.
ம்.
ஆளும் திமுக அரசாங்கம் தான் இந்த மாதிரி ஒரு பிம்பத்தை கொண்டு வர்றாங்களோன்னு தோணுது. ஃபர்ஸ்ட் அறநிலையத்துறை அமைச்சர் வந்து அஹ் எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு கோர்ட் ஆர்டர் கொடுக்குதுங்க, அதை வந்து உங்களுக்கு சாதகமா தானே வருது, அறநிலைத்துறைக்கு சாதகமா தானே வருது.
ம். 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 ம்.
அதுல செயல் அலுவலர்னு சொல்லிட்டு அந்த ஆளை விட்டுட்டு நீங்க கோர்ட்ல போய் மேல்முறையீடு பண்றீங்கன்னா அப்ப எதுக்கு இந்த அறநிலைத்துறை வேணும்?
ம். ம். ம்.
அதை தான் சொல்றேன், அறநிலைத்துறை வேண்டாம், எடுத்துருங்க, மக்கள் கிட்ட ஒப்படைங்க.
ம். ம்.
எதுக்கு அறநிலைத்துறை? அதை வச்சுக்கிட்டு நீங்க ஆள்றதுக்கா?
ம்.
இப்ப கிறிஸ்டியன் கோயில்லாம் இருக்கு, அங்க என்ன அறநிலைத்துறை இருக்கா?
ம்.
மசூதி எல்லாம் இருக்கு, அங்க அறநிலைத்துறை இருக்கு, ஏன் அங்கெல்லாம் போய் செய்ய வேண்டியது தானே?
ம்.
ஏன் பெரும்பான்மையான மக்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அற அறநிலைத்துறை வச்சுட்டு வேண்டாத வேலை பண்ணிட்டு இருக்கீங்க?
ம்.
எனக்கு தெரிஞ்ச அறநிலைத்துறையை வேண்டான்ற.